ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற அந்த வீடியோ ரொம்ப கவனமாக பாருங்கள். என்னடா தலைகீழாக இருக்குது அப்படின்னு எல்லாம் ஆச்சரியப்பட்டு பார்ப்பீங்க. இருந்தாலும் பார்க்குற எல்லா மக்களுமே அந்த வீடியோவை வந்து திருப்பி பார்க்குறதுக்கு நமக்கு மைண்டு எப்போவுமே தோணும். அப்படி ஒரு விஷயத்தை தான் நம்ம சிஎம் வந்து ஸ்டாலின் நமக்காக பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன விஷயம்னு பார்க்கலாம் வாங்க. அவர் நம்மளை திரும்பி பார்க்க வச்ச ஒரு விஷயந்தான் நம்ம திருச்சி மாவட்டத்தில் இருக்க புதிய பேருந்து நிலையம். நான்கு வழிச்சாலைகள் அமைந்திருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம், சென்னை மாவட்டம், நம்மளுடைய மதுரை பாண்டிய நாட்டு அரச குலத்துக்காக போகிற மதுரை மாவட்டத்துக்கு போகிற மெயின் பைபாஸு, எல்லா மக்களும் வாழ்கிற சென்னை பைபாஸு, புதுக்கோட்டை மாவட்டம் நம்மளுடைய பாரம்பரிய ஊருக்கெல்லாம் போகிறதுக்காகவே ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அந்த நான்கு வழிச்சாலை தான். அது செக் போஸ்டெல்லாம் போட்டு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. நான் வரும்போதெல்லாம் ஒரு காலத்தில் ரொம்ப இருட்டாக இருக்கும். லேடிஸ் தனியாக போகிறதுக்கே இந்த இடத்துல அவ்வளோ பயப்படுவாங்க. இப்போ பாருங்கள், நமக்காகவே அங்கே உட்காந்துருக்காங்க இருபத்தி நாலு மணி நேரமும். நான் மொதல் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். மொ ரெண்டாவதாக ஒரு வீடியோ போட்டிருந்ததில் வந்து இந்த இடத்துலலாம் வந்து எதுவுமே இல்லாமல் ப்ளைனாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வீடியோவில் வெறும் காடாக இருந்துச்சு. ரெண்டாவது வீடியோவில் க்ளீன் பண்ணி இருந்தாங்க. இப்போ பாருங்கள், ஷெட்டு போடுறதுக்கு எல்லாமே போட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. அதை பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏதோ நமக்காக நல்ல பயனுள்ள பொருளாக தான் எல்லாமே கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க.
ஹலோ மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன தெரியுமா?
பாருங்கள், இந்த வீடியோஸில் இருக்கிறது எல்லாமே நான் முன்னாடியே இருக்க போட்டிருந்த வீடியோ தான்.
திருச்சி மாவட்டத்தில் பஞ்சப்பூர் பக்கத்தில் இருக்க புதுசாக ஆரம்பிச்சிருக்க நம்மளுடைய புது பஸ் ஸ்டாண்டு தான்.
அதில் இருக்க டிஃப்ரெண்ட்டும் இப்போ நான் லைவாக காட்டிகிட்டு இருக்க அந்த வீடியோவிலையும் பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும் எந்த அளவுக்கு மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? இந்த தமிழ்நாட்டில் இல்லைங்க, இந்த இந்தியாக்குள்ளேயே எந்த ஒரு பஸ் ஸ்டாண்டுமே இந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருந்து நான் பார்த்தது கிடையாதுங்க. எல்லா ஊருக்கும் நான் போயிட்டு வந்திருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்டு இந்த திருச்சி மாவட்டத்தில் மட்டும்தான் ரொம்பவே அழகாக இது பண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க. நீங்களே பாருங்கள், உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். பார்த்துட்ருக்கிற மக்கள் எல்லாருமே பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது அதில் ஒரு டவுட்டு இருந்தால் இருக்கும், நிச்சயமாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளுடைய கலைஞர் ஐயா தாத்தா இருக்கார் பார்த்தீங்களா? அவருடைய வசனங்கள்லாம் எவ்வளோ அழகாக போட்டு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அவருடைய சிலையவே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இனிமேல் அதை ஓப்பன் பண்ணுறது மட்டும்தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஓப்பனிங் நடந்துருச்சுன்னா அந்த இடத்துல ஒரு பெரிய பிரம்மாண்டமாக ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க எனக்கு. எனக்கு தெரிஞ்சு சொல்லணுன்னா நம்ம திருச்சி வந்து பரவச உலகமாக மாறிக்கிட்டு வருது. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குப்பா. நாங்கள்லாம் வந்து அங்கே அங்கேன்னு டூர் போவோம். இப்போ எல்லா மக்களும் திருச்சிக்கு வர்றதுக்கு ரெடியாக இருப்பாங்க. எல்லோரும் ரெடியாக இருங்க. Thank you C M. நன்றி மக்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.